இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 74:22 நாம் வாசிக்கின்ற போது, தேவனே எழுந்தருளும், உமக்காக நீரே வழக்காடும், மதியீனத்தினாலே நாடோறும் உமக்கு வரும் நிந்தையை நினைத்து கொள்ளும் என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். கர்த்தருடைய மனிதன் சொல்லுகின்ற பொழுது தேவனே எழுந்தருளும் என்று சொல்லுகிறார். உமக்காக நீரே வழக்காடும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஜனங்கள் மதியீனத்தினால், ஆங்கிலத்திலே ஃபூலிஷ் காப் என்று எழுதப்பட்டு இருக்கிறது, மதியீனத்தினால் நாடோறும் உமக்கு வரும் நிந்தையை நினைத்து கொள்ளும் என்று நாம் வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக சாட்சியாய் வாழ வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் கிறிஸ்துவுக்கு நிந்தையாய் வாழுகின்ற கிறிஸ்தவர்களை அல்லது கர்த்தருடைய ஜனங்களை நாம் அதிகமாய் பார்க்க முடியும். ஏனென்றால் சாட்சியற்ற ஒரு அனுபவம், சுய புத்தியின் மேல் சாய்ந்து வாழுகின்ற ஒரு அனுபவம், அது மாத்திரமல்ல, இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்கு பதிலாக எப்படியும் வாழலாம் என்ற எண்ணம் இன்றைக்கு கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளே, குறிப்பாக கர்த்தருடைய ஊழியர்களுக்குள்ளே அதிகமாய் நிரம்பி இருக்கின்ற செயல்பாட்டை வெளிப்படையாக நாம் காண முடியும். எனவே சபை என்பது இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்டது என்பதை மறந்து வாழுகின்ற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 20:28 நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவன் தமது சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபை என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய சபை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்டது என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே தேடி வாசிக்க முடியும். ஆனால் இந்த சபையை கெடுக்கிற அநேக காரியங்களை நாம் வேதாகமத்திலே வார்த்தையின் மூலமாக ஜனங்களுக்குள்ளே நாம் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும்.
நாம் ஆராதிக்கின்ற இடம் ஆலயம், கர்த்தருடைய சபை, பரிசுத்த கூடாரம், எல்லாம் இயேசு சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே உண்டானது, சம்பாதிக்கப்பட்டது. நாம் ஒன்றும் சம்பாதிக்கவில்லை. இயேசு கிறிஸ்து தமது சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபை என்று எழுதப்பட்டு இருக்கிறது. 1 கொரிந்தியர் 3:17 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். ஆண்டவரை யாரெல்லாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால், ஒருவேளை இந்த சரீரமாகிய ஆலயத்தை ஒருவன் கெடுத்தால் அல்லது பாவம் செய்து விலகி போனால் தேவன் அவனை கெடுப்பார். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய சபையை யாரெல்லாம் கெடுக்கிறார்களோ அவர்களையும் தேவன் கெடுப்பார் என்பதாக நாம் பரிசுத்த வார்த்தையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். உன்னதப்பாட்டு 2:15 நாம் வாசிக்கின்ற பொழுது, திராட்சை தோட்டங்களை கெடுக்கிற குள்ள நரிகளையும் சிறுநரிகளையும் நமக்கு பிடியுங்கள், குழிநரிகளையும் சிறுநரிகளையும் நமக்கு பிடியுங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். ஏனென்றால் திராட்சை தோட்டம் கர்த்தருடைய சபைக்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருப்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த யோவான் 15:1 நாம் வாசிக்கின்ற போது, என் பிதா திராட்சை தோட்டக்காரர், அவர் எனக்கு கொடுத்த உபதேசத்தினாலே நீங்கள் சுத்தமாக இருக்கிறீர்கள் என்று எழுதப்பட்டு இருக்கிற வசனத்தை மூன்றாம் வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, அப்படி என்றால் கர்த்தருடைய சபை இயேசுவுக்கு சொந்தமான ஒரு சபை. அதிலே ஆண்டவர் பிதாவாகிய தேவன் சபைக்கு தலையாயிருக்கிறார், சபைக்கு சொந்தமானவர். அது மாத்திரமல்ல, அங்கே உபதேசிக்கப்படுகிறது என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். உபதேசம் எதற்கு? மனுக்குலம் கர்த்தருக்குள் பலமாய் வேர்கொள்வதற்கு, கர்த்தருக்குள் பலமாய் நிலைத்திருப்பதற்காக அங்கே உபதேசிக்கப்படுகிறது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இந்த நாட்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது சபையை கெடுக்கிற குழிநரிகளையும் சிறுநரிகளையும் பிடியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சபையிலே கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு பதிலாக தங்களுக்கென்று ஒரு கூட்டத்தை சேர்த்து கொண்டு ஒருவேளை ஆண்டவரை நிந்திக்கின்ற செயல்பாடுகள் நிறைந்ததாக இன்றைக்கு கர்த்தருடைய சபை காணப்படுவதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஒருவேளை அதில் ஒரு மனிதன் கூட நீதிமானாகவோ பரிசுத்தவானாகவோ பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் எல்லாரும் அல்ல, எல்லாரும் அல்ல. சில கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் உண்டு, சில கர்த்தருடைய பரிசுத்தவாட்டிகள் உண்டு. இவர்கள் கர்த்தரை நோக்கி முறையிடுகின்ற காட்சிகள் உண்டு. எப்படி முறையிடுகிறார்களாம்? தேவனே எழுந்தருளும், உமக்காக நீரே வழக்காடும், மதியீனனால் நாடோறும் உமக்கு வரும் நிந்தையை நினைத்துக் கொள்ளும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கதறுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். சங்கீதக்காரனும் அப்படித்தான் கதறுகிறார். இன்றைக்கு கர்த்தருடைய சபையிலே நடைபெறுகின்ற வேண்டாத காரியங்களை, ஒருவேளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக சாட்சியாய் வாழ்வதையும் புகழை சேர்ப்பதையும் விட்டுவிட்டு நிந்திக்கின்ற செயல்பாடு நிறைந்தவர்களுக்காக, நிந்திக்கின்ற செயல்பாடு நிறைந்த கர்த்தருடைய சபைக்காக ஜெபிக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். தேவனே எழுந்தருளும், உமக்காக நீரே வழக்காடும், மதியினாலே நாடோறும் உமக்கு வருகிற நிந்தையை நினைத்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே இன்றைக்கு கர்த்தருடைய சபை ஆதி திருச்சபை போல சாட்சியாய் இருப்பதற்கு பதிலாக ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட ஒரு மனம், ஒரே இருதயம், விசுவாசிகள் ஒருமித்திருந்தார்கள் என்ற நிலைப்பாட்டை விட்டுவிட்டு இன்றைக்கு ஊழியர்களுக்கு பின்பதாக ஓடுகின்ற ஒரு பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை தேவனை விட்டு விலகி மனிதனுக்கு பின்பதாக ஓடுகின்ற காட்சியை கர்த்தருடைய சபையிலே நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, கர்த்தர் தமது சபைக்காக வழக்காட எழுந்துகிறார், வழக்காடுவதற்காக எழுந்தருளுகிறார் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய கைகளில் விழுவது பயங்கரமாயிருக்குமே என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தர் நம்மை எதற்காக அழைத்தாரோ, எதற்காக பரிசுத்தப்படுத்தி இருக்கிறாரோ அதற்காக நாம் லக்கை நோக்கி பலமாய் ஓடுகின்ற பொழுது, இயேசுவையே லக்காக கொண்டு ஓடுகின்ற பொழுது கர்த்தருடைய நாமம் இந்த பூமியிலே மகிமைப்படும். மாறாக அவருடைய சித்தத்திற்கும் திட்டத்திற்கும் விலகி ஓடுகின்ற பொழுது உங்களை பார்த்து கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, மதியீனன், ஃபூலிஷ் கிராப் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. என்ன செய்கிறோம் என்று தெரியாமலே செயல்படுகின்ற அல்லது சத்ருவாகிய பிசாசினால் தூண்டப்பட்டு செயல்படுகின்ற செயல்பாடுகளை நாம் அதிகமாய் பார்க்கிறோம். ஆனால் எல்லா தேவ மனிதர்களும் அப்படி அல்ல, எல்லா கர்த்தருடைய ஜனங்களும் அப்படி அல்ல. சில பரிசுத்த மனிதர்கள் உண்டு, சில பரிசுத்த ஜனங்கள் உண்டு. அவர்கள் நிமித்தமாய் கர்த்தர் சபையை நடத்தி கொண்டே வருகிறார். ஆனாலும் கர்த்தர் தம்முடைய சபைக்காக வழக்காடுகிறார், வழக்காடுகிறார். எனவேதான் உன்னத பாட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, திராட்சை தோட்டத்தை கர்த்தருடைய சபையை கெடுக்கிற குடிநரிகளையும் பிடியுங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் தெளிவாக வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை ரட்சித்திருக்கிறார் என்ற அனுபவத்திலே நாம் எவ்வண்ணமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். ஆண்டவரே, என்னை மன்னியும் என்று கேட்போம். ஆண்டவர் உங்களை மன்னித்து உங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுப்பார். ஆண்டவர் உங்களையும் மறுபடியும் பயன்படுத்த போதுமானவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென்.